அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் 79இலிருந்து 82 வரை உள்ள பாடல்களுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். சேகரமாம் பல சித்தி நிலைகளுக்கு எல்லாம் ஆகரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இதுதான் அந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள், சேகரமாம் பல சித்தி நிலைகளுக்கு எல்லாம் ஆகாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே என்ன சொல்கிறாருன்னா, பல சித்தி நிலைகளுக்கெல்லாம் பெட்டகமாய் விளங்கக்கூடிய சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இவர் நிறைய சித்தியை பற்றி பேசிட்டு வருவார். அதாவது நிறைய சித்தினா கரும சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, மற்ற சில அட்டமா சித்திகள், அப்புறம் முத்தேக சித்தி, அதாவது சுத்ததேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், இந்த இத்தனை விதமான சித்திகளுக்கும் ஆகாரமாம், அதாவது பெட்டகமாய் விளங்கக்கூடியது அந்த சிற்சபை, அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளுக்கு பொருள் எடுக்கணும். இது அகவல்லையே நிறைய இடங்களில் இந்த சித்தி நிலைகளை பற்றி அவர் பாடியிருக்கிறாரு, தெளிவாகவே சொல்லிட்டு வர்றாரு. நான் ஒரு 3 இடத்துல அவர் அகவலில் தனித்தனி இடத்துல சொல்கிறாரு. முடிக்கும் போதும் இந்த சித்தி நிலையை சொல்லி முடிக்கிறாரு. நான் அதை படிக்கிறேன். அதை படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் இந்த சித்தி நிலையை பற்றி அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சத்தியமாம் சிவசித்திகள் அனைத்தையும் மெய்த்தகை அளித்து என்னுள் விளங்கும் சற்குருவே. சத்தி சத்தர்கள் எல்லாம் சார்ந்து எனது ஏவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாயே.
அப்புறம் முடிவாக, சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை. தெளிவாக போகிறார் பாருங்க. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படியே போற்றினேன் பேரருள் போற்றினேன் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை வருக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி இந்த அகவலை வந்து முடிக்கிறார். அந்த முடிக்கும்போது கடைசியாக அவர் எப்படி சொல்கிறாரு? சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அவர் சொல்கிற மாதிரி இந்த நிராசை, முந்தைய பதிவில் நம்ம பார்த்தோம், மனம் வந்து அந்த நிராசை உண்டாகி, அதாவது மனமற்ற நிலையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுபவம், அப்போ தான் வந்து இந்த சித்தி வல்லபங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். மனம் வந்து நம்ம எல்லா விதமான இகலோக இன்பங்களில் இகலோக இன்பங்கள்லேயே நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு இந்த அனுபவம்லாம் கிடைக்காது. எப்போ இதெல்லாம், அதாவது சார் உலக வாதனை எல்லாம் தவிர்த்தவர் உள்ளகத்தை சத்தியமாய் அமர்ந்த அப்படின்னு சொல்லி போன பாட்டில் கூட நம்ம அந்த விளக்கத்தை பார்த்தோம். ஞானசிரியில் கடைசி பாட்டு அப்படி வரும். அதாவது இந்த உலக விஷயங்கள்லாம் நம்ம விலகி, அதிலிருந்து விலகி மனம் வந்து நிராசை, அதாவது மனமற்ற நிலை, மனம் சூனியமாகும் போது தான் நம்மளுக்கு இந்த சித்தி வல்லமங்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன அந்த சித்திகள் எல்லாமே, அந்த முத்தேக சித்திகளையும் சேர்த்து எல்லாத்துக்குமே வந்து பெட்டகமாய் விளங்கக்கூடிய இடம் சிற்சபை, அதில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கு படிக்கிறேன். மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. அதாவது மனம் அற்ற நிலையில், அதே மாதிரி மனம்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து மதாதீத வெளி அப்படின்ற போது இந்த மதம் சொல்கிறது வந்து 6 அந்தங்களை தான் சொல்கிறாரு. அதாவது வேதாந்தம், சித்தாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், போதாந்தம், கலாந்தம். இந்த 6 அந்தங்கள், இந்த 6 அந்தங்களுக்கும் அப்பாற்பட்டதாக இருக்குதான் எது? சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி. அது வந்து அனாதியாக இருக்குன்னு சொல்கிறாரு. அனாதினா தனியாக ஒரு வெளியாக இருக்குது, எதனோடையும் சேர்ந்து இல்லை. அதான் அதில் அனாதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதின்றாரு. முன்னாடி வந்து ஒரு வெளின்னு போடுறாரு. அந்த வெளினா மனத்தினாலையும் மனம், புத்தி, சித்தி, அகங்காரம் இதனாலையும் தெரிஞ்சு கொள்ள முடியாது.
6 அந்தங்கள்னு சொல்லக்கூடிய அந்த யோகாந்தம், நாதாந்தம், போதாந்தம், கலாந்தம், சித்தாந்தம், அதனாலையும் தெரிஞ்சுக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுதான் இந்த 2 வரிகளுக்கான விளக்கம். இது வந்து அவரே வந்து மகாதேவ மாலையில் ஒரு 3 இடங்களில் வந்து சொல்கிறாரு. அந்த 3 பாடல்களையும் படித்து நம்ம இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். அதில் வந்து தெளிவாக நம்மளுக்கு தெரியும், மனத்தினாலேயோ மனம் புத்தி சித்தி அகங்காரத்தினாலேயோ அல்லது இந்த 6 அந்தங்களினாலோ நாம் வந்து இந்த கடவுள் நிலையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாரு. அதை நான் படிக்கிறேன் பாருங்களேன். முதல் பாட்டு: வேதாந்த நிலையாகி சித்தாந்தத்தின் மெய்யாகி சமரசத்தின் விவேகமாகி நாதாந்த வெளியாகி முத்தாந்தத்தின் நடுவாகி நவநிலைக்கு நன்னாதாகி மூதாண்ட கோடிகளெல்லாம் தாங்கி நின்ற முதலாகி மனாதீத முத்தியாகி வாதாண்ட சமய நெறிக்கு அமையாது என்றும் மௌன வியோமத்தினிடை மயங்கும் தேவை அப்படின்னு ஒரு பாட்டு. அடுத்த பாட்டு பார்த்திங்கன்னா, பூதமே அவை தோன்றி புகுந்தொடுங்கும் புகலிடமே இடம் புரிந்த பொருளே போற்றும் வேதமே வேதத்தின் விளைவே வேத இயல் முடிவே அம்முடிவின் விளங்கும் கோவே நாதமே நாதாந்த நடமே அந்த நடத்தினையுள் நடத்துகின்ற நலமே ஞான போதமே போதமெல்லாம் கடந்து நின்ற பூரணமே யோகியருள் பொழிந்த தேவே. இன்னொரு இடத்துலையும் பாடுறாரு. மட்டகன்ற நெடுங்காலம் மனத்தால் வாக்கால் மதித்திடினும் புலம்பிடினும் வாராதென்றே கட்டகன்ற மெய்யறிவோர் கரணம் நீக்கி கலையகற்றி கருவியெல்லாம் கழற்றி மாயை விட்டகன்று கரும மலபோதம் யாவும் விடுத்து ஒழித்து சகசமல வீக்கம் நீக்கி கட்டகன்று நிற்க அவர் தம்மை முற்றும் சூழ்ந்து கலந்திடும் சிவமே துரிய தேவே. எவ்வளோ தெளிவாக அந்த பாட்டு சொல்கிறார் பாருங்கள். இப்போ பாடின இந்த மகாதேவரில் 3 பாட்டுலேயுமேவும் நம்மளுக்கு தெளிவாக தெரியும், இந்த 6 அந்தங்களினாலும் கடவுளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற முடியாது. அதே மாதிரி மனம் புத்தி சித்த அகங்காரம் அதனாலையும் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியாதுன்னு இப்போ படித்த இந்த பாட்டினால் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன போடுறாரு பாருங்களேன். மட்டகன்ற நெடுங்காலம் மனத்தால் வாக்கால் மதித்திடினும் புலம்பிடினும் வாராதென்றே. அதனாலலாம் கிடைக்காது.
கட்டகன்ற மெய்யறிவோர் கரணம் நீக்கி கலையகற்றி கருவியெல்லாம் கலற்றி மாயை விட்டகன்று. ஏற்கனவே முந்தைய பாடலில் பார்த்தோம். நம்ம வந்து அந்த மும்மலங்கள் ஆணவம் கன்மம் மாயை அதில் இருந்தெல்லாம் நம்ம விலகணும். அந்த அந்த பிடியில் நம்ம மாட்டிக்கிட்டு இருந்தோம்னா அதில் கிடைக்கிற இன்பங்கள் தான் இன்பம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நல்லது கெட்டது இன்ப துன்பம் அந்த சுழல்லையே நம்ம சுற்றிக்கிட்டு இருப்போம். அந்த மும்மலங்கள்லாம் வெளியே வந்து அந்த தத்துவங்களெல்லாம் கடந்து மனமற்ற நிலையில் போகும்போது தான் நம்மளுக்கு வந்து இந்த கடவுள் அனுபவம் கிடைக்கும். அப்போ தான் நம்ம அருட்பெருஞ்சோதியை உணர முடியும். அதைத்தான் அவர் வந்து ஒவ்வொரு பாடல்லையும் வேறு வேறு விதமாக சொல்லிக்கிட்டே வர்றார். ஒவ்வொரு பாடல்லையும் மனமற்ற நிலையை சொல்லுவார், திரும்ப வந்து மும்மலங்கள் இல்லாத நிலையை சொல்லுவார். இப்படியே வந்து வரிசையாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடல்லையும் திரும்ப திரும்ப அது உள்ளுக்குள்ளேயே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நானும் அது அப்படியே ஒவ்வொன்றையும் விதவிதமாக உங்களுக்கு கொடுக்கணுன்றதுனால தான் இந்த மகாதேவ மாலை, ஞானசரியை, இல்லைன்னா கீர்த்தனை பாடல்கள் எங்கேயாவது இருந்து இதுக்கு உண்டான ரெஃபரன்ஸ் அவர் சொல்கிற இந்த வரிகளுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு கொடுக்க நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இப்போயும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம் இதுதான். அதாவது மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. ஸோ மனம், புத்தி, சித்தி, அகங்காரம் ஆறு அந்தங்கள், அவைகளினால் அருட்பெரும் ஜோதியை உணர்ந்து கொள்ள முடியாது. அதையெல்லாம் கடந்து அதுக்கப்புறம் தான் இருக்குது. இதெல்லாம் கடந்து மேலே போயிடணும். மனமற்ற நிலையில் போய் அந்த நிராசை அப்போ உண்டாகும் போது தான் நம்மளுக்கு அந்த கடவுள் அனுபவமாகி நாம் அருட்பெரும் ஜோதியாக கண்டுகொள்ள முடியும் என்பதுதான் இந்த பாடல்களுக்கான விளக்கம். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.